Hi friends, welcome back to Jehovah Shalom cooking. ஆன இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் இல்லங்களில் தங்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. எங்க கல்லூரியோட அலுமினிய மீட் வீடியோ. ஸோ நான் வந்து சிவகாசி SFR காலேஜ்ல 2003 to 2006 வந்து UG பண்ணேன். ஸோ என்னோட பாட்னி டிபார்ட்மெண்ட் வந்து எங்களை மாதிரி இருக்கக்கூடிய பழைய மாணவிகளுக்கு அலுமினிய மீட்டுக்காக அழைப்பு விடுத்திருந்தாங்க. ஸோ நம்ம வந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த அலுமினிய மீட்டுக்கு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள், அந்த பாட்டு மாதிரிதான் இருந்துச்சு. நான் காலேஜோட அந்த என்ட்ரன்ஸ்குள்ள நுழையும் போது அவ்வளோ நினைவலைகள் எனக்குள்ள வந்துச்சு. அவ்வளோ ஜாலியான அந்த 3 வருடங்களை நினைவுபடுத்திக்கிட்டேவும் நான் உள்ள போனேன். எங்க எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு சூப்பரான ஒரு வசந்த காலம் தான் அந்த கல்லூரியில் படித்த காலம். எனக்குன்னு கிடையாது, எல்லாருக்குமே அப்படித்தான் இருக்கும். என்னோட ஃபீலிங்ஸ் நான் அந்த காலேஜ் என்ட்ரன்ஸ்குள்ள போனோடனே எனக்கு அப்படி ஃபீலிங்ஸ் வந்துச்சு. அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. அதைத்தான் உங்க கூட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். 2003 to 2006 பேட்ச்ல வந்து என்னோட இன்னும் 2 சக தோழிகள் வந்திருந்தாங்க. மொத்தமே நாங்க 3 பேர் தான் அந்த பேட்ச்ல போனோம். ஆனா 83 86 பேட்ச்ல தான் இருந்து ரொம்ப முதிர் தோழிகள்லாம் வந்திருந்தாங்க. எல்லாருமே பெரிய பெரிய மேடம்ஸ், காலேஜ் வாத்தியார்ஸா இருக்காங்க, அதுக்கப்புறம் ஸ்கூல் டீச்சர்ஸா இருக்காங்க. எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருமே பாட்னி டிபார்ட்மெண்ட்ல இருந்து உருவாகி வெளியில போனவங்க தான். ஸோ எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேருமேவும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க என்னோட. ஸோ நாங்க போனவனையும் எங்களோட நேமை வந்து என்ரோல் பண்ண சொன்னாங்க. இப்ப படிக்கிற பிள்ளைங்க வந்து எங்களை ரொம்ப ஜாலியா இன்வைட் பண்ணாங்க. ஸோ அந்த தோழிகள் எல்லாம் வந்து மாத்தி மாத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிட்டு அதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்க இருந்து மல்டி பர்பஸ் ஹால்ல தான் எங்களோட ப்ரோக்ராம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அங்க வந்து போனோம். என்ட்ரன்ஸ்லயும் பிள்ளைங்க வந்து எங்களை வந்து ரொம்ப welcome பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இதான் மல்டி பர்பஸ் ஹால், இதுக்குள்ள நாங்க போனோம். உள்ள போனா எங்களோட பழைய தோழிகள், பழைய மாணவிகள்லாம் வெவ்வேறு பேட்ச்ல இருந்து வந்து உட்காந்துருந்தாங்க. எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. என்னோட குழந்தைகளுக்கு அறிவியல் ஆசிரியர் இருக்கக்கூடிய தனலட்சுமி மேம் வந்து இந்த பாட்னி டிபார்ட்மெண்ட்ல இருந்து உருவாகி வந்தவங்க தான். அது எனக்கு இப்போ இங்க வந்தவொடனே தான் தெரியும். அவங்க வந்து 86 பேட்ச்னு சொன்னாங்க மேம். ஸோ ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. பல உண்மைகள் இதுல தெரிய வந்துச்சு எனக்கு. இந்த பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த மேம் தான் தனலட்சுமி மேம். என்னோட பிள்ளைங்களுக்கு இவங்க தான் சயின்ஸ் டீச்சர். அதுக்கப்புறம் தோழிகள் எல்லாம் பார்த்துட்டு அந்த சந்தோஷத்துலேயும் வாங்க ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எங்க HOD Deepa ma'am வந்து சொன்னாங்க. ஸோ ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்துட்டோம். இப்போ எங்களோட HOD Deepa ma'am வந்து welcome address கொடுக்குறாங்க.
கல்வி காலத்தினை முடித்து தோழியர்களை நினைவினால் மட்டுமே பிரியாது என்றும் நினைத்துக் கொண்டிருக்கும் நமக்கு இன்று அவர்கள் அனைவரையும் நேரில் சந்திக்கும் வாய்ப்பை கடவுள் நல்கிய நாள். இந்த அன்பான நாளில் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றேன்.
அதுக்கப்புறம் welcome address முடிஞ்ச உடனேயும் கேக் கட் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க எங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து. ஸோ எல்லாருமே சேர்ந்து நின்று கேக்கை கட் பண்ணியாச்சு. நம்ம இந்த காலேஜில் படிச்சுட்டு மறுபடியும் நம்ம இந்த காலேஜுக்குள்ள பழைய மாணவியா வரும்போது ஏதோ தாய் வீட்டுக்கு போன சந்தோஷம் மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு உணர்வு எனக்கு வந்து கிடைச்சிச்சு. இங்க வந்திருந்த எல்லாருக்குமே அந்த உணர்வு கிடைச்சிருக்கும்னு நான் காலேஜ்ல இருந்து அலுமினியம் மீட்டுக்கு நான் முடிச்சு வெளியில போனதுல இருந்து இயர்லி ஒன்ஸ் எனக்கு வந்து இன்விடேஷன் அனுப்பிடுவாங்க. அவங்களால உருவாக்கப்பட்ட எங்களை இந்த பழைய மாணவிகளை கல்லூரி நிர்வாகம் மறக்காம வச்சிருந்து இப்படி இன்விடேஷன் கொடுத்து எங்களை அழைக்கிறது வந்து எங்களுக்கு உண்மையிலேயே வந்து ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. ஸோ அதுக்காக நான் வந்து இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு வந்து ரொம்ப நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். மற்ற கல்லூரிகள்ல இது வந்து எவ்வளவு பாசிபிளா கொண்டு வர்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா SFR கல்லூரியை பொறுத்த வரைக்கும் இந்த அலுமினியம் மீட் கண்டக்ட் பண்றது வந்து ரொம்ப சூப்பரா பண்ணிடுறாங்க. கேக் கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தாங்க. நாங்களும் நல்லா பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து கல்ச்சுரல்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களுக்காக அங்க உள்ள பிள்ளைங்க வந்து ரொம்ப ப்ரோக்ராம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுல டான்ஸ் ப்ரோக்ராம் ஒண்ணு. பிள்ளைங்க ஆடினதை விட அங்க வந்து இருந்த அந்த பழைய மாணவிகள் ஆடி இருந்ததுதான் ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. எல்லாம் ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். ஸோ உங்களுக்கும் அந்த நிகழ்வுகளை ஷேர் பண்றேன், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபன் கேம் வந்து எங்களுக்காக டிபார்ட்மெண்ட் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ கனெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் லக்கி கார்னர், அதுக்கப்புறம் ஓல்டு மெமரிஸை ரீகால் பண்ற மாதிரி ஒரு கேம் எல்லாமே வச்சிருந்தாங்க. எல்லா கேமுமே சூப்பரா இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு நாள் வந்து ரொம்பவே ஜாலியா போச்சு. காலையில 10 மணிக்கு வந்தோம். ஈவினிங் 4 o'clock வரைக்கும் நாங்கள் காலேஜுக்குள்ள தான் இருந்தோம். ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 1 o'clock வந்து டிபார்ட்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு லஞ்சுமேவும். ஸோ லஞ்ச் வந்து வெஜ் பிரியாணி, தயிர் சாதம், ரைத்தா, ஊறுகாய், ஜிலேபி, சிப்ஸ்ன்னு சொல்லி பல விதங்கள்ல வச்சு அசத்திட்டாங்க. லஞ்சு சூப்பரா இருந்துச்சு. லஞ்சை முடிச்சுட்டு அடுத்து குரூப் போட்டோவுக்கு இண்டோர் ஸ்டேடியத்துக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. ஸோ சாப்பிட்டு அந்த கிரவுண்ட்ல நடந்து போய்கிட்டே இருந்தேன். இதுதான் என்னோட கொக்கோ கிரவுண்டு. இந்த கொக்கோ கிரவுண்ட்ல எவ்வளவு நேரம் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் தெரியுமா? I'm kho kho player. அதுக்கப்புறம் இண்டோர் ஸ்டேடியத்துல போய் குரூப் போட்டோ எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நடுவுல இருக்கக்கூடிய அந்த பிள்ளையார் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்டோன் பெஞ்சில நாங்க தோழிகள் எல்லாம் அமர்ந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். கூட மயிலும் எங்க கூட அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. மயில் எங்க காலேஜ்ல இருக்கிறது வந்து எங்களுக்கு வந்து அப்போ உள்ள இருக்கும்போது பெருசா தெரியாது. ஆனா வெளியில போனோடனே தான் தெரிஞ்சுச்சு. ஒவ்வொன்றும் காலேஜுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே எங்களுக்கு வந்து அவ்வளோ அற்புதமான படைப்பா இப்பதான் எங்களுக்கு வெளியில வந்தோடனே தான் தெரியுது. ஸோ அந்த பழைய மாணவிகளை ஒன்று திரட்டுற SFR கல்லூரியோட இந்த பணி வந்து இனியும் பெரிய விதமா தொடரட்டும். எங்க எல்லாத்தையும் ஒருங்கே சேர்த்த இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு என்னோட சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட கோலம் வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னா ரங்கோலி பை சசிகலா பிரான்ஸ் சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். அந்த சேனலுக்கும் உங்களோட பேராதரவை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு அருமையான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.